MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
வேறுபாடுகளை கடந்து அனைவரிடமும் அன்போடும் பண்போடும் நடந்து கொள்வேன். தேசத்தின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு சமூக ஒழுக்கம் குலையாமல் காத்திட சுய ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாட்டோடும் நடந்து கொள்வேன். இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளான சமத்துவம் நிலைத்திட, சகோதரத்துவம் தழைத்திட முழு மனதோடு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் கட்டுப்பட்டு மக்கள் பணியில் முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொண்டு இறுதி மூச்சு உள்ளவரை உறுதியோடு செயலாற்றுவேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை அக்கட்சியின் தலைவர் சரத்குமாருக்கு வழங்கி தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன், அப்படி கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது? தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் முழு விவரம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து முடிவெடுப்பதற்காக சமத்துவ மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம் சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் அதன் தலைவர் திரு சரத்குமார் தலைமையேற்றி அந்த ஆலோசனையானது நடத்தி வருகிறார். இந்த கூட்டத்தில் மாநில, மண்டல, மாவட்ட மற்றும் பாராளுமன்ற, சட்டமன்ற பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 100க்கு மேற்பட்ட நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் பிரதானமாக நாடாளுமன்ற தேர்தல் குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை அக்கட்சியின் தலைவர் திரு சரத்குமாருக்கு கொடுக்கப்படுவதாக முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, படிப்படியாக மது விற்பனை குறைக்கப்பட்டு தமிழகத்தில் பூர்ண மது விலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். போதையினால் பல குற்றங்கள் ஏற்படுவதாகவும் அதனை தடுக்க வேண்டும். தமிழகத்தில் போதை இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் சென்னையிலிருந்து அருகே இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு செல்வதற்காக பேருந்து வசதி மற்றும் ரயில் வசதிகள் முறையாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு வலியுறுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு நேற்று தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட்டை சமத்துவ மக்கள் கட்சி முழுமையாக வரவேற்பதாகவும் உள்ளிட்ட 9 தீர்மானங்களை சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் திரு சரத்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் ஏற்கனவே சமத்துவ மக்கள் கட்சியை பொறுத்தவரை 2014, 2019 ஆகிய தேர்தலில் போட்டி இல்லாமல் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவர்கள் ஒரு முக்கிய முடிவு எடுக்க இருப்பதாகவும் அதில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு செல்ல இருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி அல்லது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக சின்னமான தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.